வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் காற்றாலை செயல் திட்டத்துக்கு மன்னார் நகர சபையால் வழங்கப்படுகின்ற குடிபுகு சான்றிதழ் இதுவரை பெற்றுக்கொள்ளவில்லை. போலீஸ் விசேட நடவடிக்கையில் 5414 பேர் கைது, பெருமளவு ஆயுதங்களும் பறிமுதல். அரசாங்க முறைமைகள் மீதான நம்பிக்கை எங்களுக்கு இல்லை, சாணக்கியன் குற்றச்சாட்டு. இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற படகு கண்டுபிடிப்பு. கலன் பிந்துனுவெவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை பிரிவால் கைது. தம்மை கொலை செய்ய சதி நடப்பதாக ஜெகத் விதான தெரிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். மன்னார் நகரசபை பிரிவில் அமைக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை செயல் திட்டத்துக்கு மன்னார் நகர சபையினால் வழங்கப்படுகின்ற குடிபுகு சான்றிதழ் இதுவரை பெற்றுக்கொள்ளவில்லை என மன்னார் நகர முதல்வர் டானியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சான்றிதழை பெற்றுக்கொள்ளாமல் அவர்கள் தமது செயற்பாட்டை தொடர்ந்து முன்னெடுத்தால் நகரசபை கட்டளை சட்டத்திற்கு அமைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் நகரசபையில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையின் முழு நாட்டையும் உள்ளடக்கிய வகையில் ஜனவரி 12ஆம் தேதி முதல் இன்று வரை மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் பொழுது குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 5414 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சந்தேகத்தின் பேரில் 1,29,448 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 56,365 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் பொழுது மொத்தமாக 61,27,138 பேர் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் 47,938 பேர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அஜாக்கிரதையாக வாகனம் செலுத்துதல் உள்ளிட்ட வீதி போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் 76,09,933 பேருக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கையினை எடுத்துள்ளனர். இந்த நடவடிக்கைகள் மூலம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் இன்று வரை 67 T56 ரக துப்பாக்கிகள், 73 கை துப்பாக்கிகள், 50 ரிவால்வர்கள் மற்றும் 1907 ஏனைய ஆயுதங்கள் உட்பட மொத்தம் 2097 துப்பாக்கிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் அக்டோபர் 22ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருந்த சுற்றி வளைப்புகளில் 1482 கிலோ 820 கிராம் கெரோயின், 14,434 கிலோ 468 கிராம் கஞ்சா, 32 கிலோ 642 கிராம் கொக்கையின், 582 கிலோ 136 கிராம் ஹஷீஷ், 2542 கிலோ 454 கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 39,61,790 போதை மாத்திரைகளை போலீசார் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசாங்க முறைமைகள் மீதான நம்பிக்கை எங்களுக்கு இல்லை என்று இன்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடந்த முறை கேட்கப்பட்ட கேள்விக்கு ஐநா மனித உரிமைகள் தொடர்பான நிலைப்பாட்டுக்கான வினாவின் பதிலை பிரதமர் HariniAmarasuriya வழங்கியிருந்தார். இதன் பொழுது பிரதமர் தெரிவிக்கையில், உள்நாட்டு பொறிமுறை மாத்திரமே அனுமதிக்கப்படும், சர்வதேச பொறிமுறைக்கு அனுமதி இல்லை, இதனால் நாடு பிளவுபடும் என்று கூறியிருந்தார். இது தொடர்பில் பிரதமருக்கு பதிலளித்த சாணக்கியன், பிரதமர் அளித்த பதிலுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஆனால் பிரதமரை, உங்களின் ஆட்சி காலத்தில் சுமார் 20% ஏற்கனவே முடிந்துவிட்டது என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். நாங்கள் உங்கள் உள்நாட்டு முறைமையை நிராகரிக்கின்றோம். மேலும் பாதிக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதிகளாக நாங்கள் சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். ஏனெனில் இலங்கையின் அரசாங்க முறைமைகள் மீதான நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. இது போர் முடிந்த 16 ஆண்டுகளாக எங்களின் நிலைப்பாடாக இருக்கிறது என அவர் இதன் பொழுது தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல பயன்படுத்திய படகை கொழும்பு குற்றப்பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணம் அராலித்துறை கடற்கரை பிரதேசத்தில் இருந்து இந்த படகு போலீசாரால் மீட்கப்பட்டது. இந்த படகு இசாரா இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய ஏ ஆனந்தன் என்பவருக்கு சொந்தமான 400 குதிரைத்திறன் கொண்ட என்ஜின் பொருத்தப்பட்ட படகு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் கபில காரியவசம் தலைமையிலான அதிகாரிகள் குழு ஆனந்தன் என்பவரிடம் மேற்கொண்ட நீண்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த படகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கெலன் பிந்துனுவெவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் சமந்த நாமல் விஜயரத்னம் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை ஆணைக்குழுவின் சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் தலைவர் கடந்த 2011 முதல் 2016 வரையான காலப்பகுதியில் கெலன் பிந்துனுவெவ பிரதேச சபையின் தலைவராக கடமையாற்றியுள்ளார். அந்த காலப்பகுதியில் சொத்து மற்றும் பொறுப்புகள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கமைய லஞ்ச ஆணைக்குழுவின் அதிகாரிகள் முன்னிலையில் ஆஜராகுமாறு முன்னாள் தலைவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் குறித்த அழைப்பு கடிதத்தின் பேரில் முன்னாள் தலைவர் லஞ்ச ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராகாத காரணத்தால் 2023ஆம் ஆண்டின் இலக்கம் 9 லஞ்ச ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 126 மற்றும் 127(1) உ பிரிவுகளின் கீழ் விசாரணைக்கு ஒத்துழைக்காத குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.